நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெகு விரைவில் பள்ளிகள் திறக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்குது. தொடக்க பள்ளிகளும் திறக்கப்படுவதற்கான கோரிக்கைகள் வலுத்து வருது. சரிங்களா? மிக முக்கியமான ஒரு விஷயம், காலத்தோட கட்டாயம் பள்ளிகள் திறக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகி கொண்டு வருகிறது அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பேர் கோரிக்கைகள் வச்சு கொண்டே வராங்க. குழந்தைகளுடைய மனநிலைகள், ஒழுக்கங்கள் சீர்கேடு நிறைய ஏற்பட்டுரும் அப்படிங்கிற ஒரு சூழலில் எப்படியும் காலம் தள்ளி போனால் கூட பாதிப்புகள் அதிகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அரசு வந்து கவனமாக இருக்கணும். பள்ளிகள் வெகு விரைவில் அனைத்து தொடக்கப்பள்ளி முதற்கொண்டு திறந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. சரிங்களா? அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வெகு விரைவில் பள்ளிகள் திறந்து தான் ஆகணும், அது காலத்தோட கட்டாயம். அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேர்வுகள் வரக்கூடிய காலகட்டத்தில் சீராகவே நடைபெற்று வந்துடும். அதுலேயும் எந்த சந்தேகம் பட வேணாம். மிக கவனமாக தேர்வர்கள் தயார் நிலையில் இருக்கிறது நல்லது. ஆன்லைன் எக்ஸாம்னு ஆன்லைனில் டெஸ்ட் கொண்டு வந்துடுவாங்க, மாற்றம் கருதி. சரிங்களா? பாதிப்பு ஏற்படாத வண்ணம், கொரோனா தொற்று பாதிப்பு ஏற்படாத வண்ணம் ஆன்லைனில் எக்ஸாம் நடத்த ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் வந்து தேர்வு நடக்காது அப்படின்லாம் யாரும் நினைக்க வேண்டாம். சரிங்களா? நான் ஏற்கனவே என்னுடைய, அதாவது நம்ம சேனலோட கம்யூனிட்டி பேஜில் ஒரு வினா வந்து கேட்டிருந்தேன், மருத நில விலங்கு யாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பத்தாறு சதவீதம் பேர் சரியாக பதில் அளிச்சிருந்தீங்க. அதோட விலங்கு வந்து எருமை. சரிங்களா? மீதி வந்து தவறாக பதில் அளிச்சிருந்தீங்க. அவங்களுக்கு அதை வந்து திருத்திக்குங்க. சரிங்களா? அடுத்ததாக தமிழிலிருந்து, தமிழ் என்பது வந்து ஒரு பொதுவான விஷயம். TET தேர்வு வெகு விரைவில் வரப்போது. TRB க்கு மேலும் முக்கியமான விஷயம், TRB யை பொறுத்த வரைக்கும் இன்னும் நானூறு பணியிடங்களுக்கு கூடுதலாக அனுமதி கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? ஆக TRB படிக்கிறவங்க இந்த முறை வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது மிக நல்ல ஒரு வாய்ப்பு. சரிங்களா? அதனால் நான் ஒரு தினந்தோறும் பொது தமிழிலிருந்து முக்கியமான வினாக்கள் வந்து நான் வந்து கொடுக்குறேன். சமூக வலைத்தளங்களில் தவறான விஷயங்களை, பொழுதுபோக்கான விஷயங்களை எத்தனையோ கவனிக்கிறீங்க. அதோட ஒரு இரண்டு மூன்று நிமிடம், ஒரு ஐந்து நிமிடம் கொஞ்சம் ஒதுக்கி இந்த வினாக்களை வந்து கேட்டுருங்க. உங்களுக்கு இந்த சிறு சிறு நேரம் வந்து உங்களுக்கு மிக வெற்றிகரமான ஒரு சூழலை உருவாக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் சில கேள்விகள் வந்து கேள்விகளும் பதில்களும் சொல்கிறேன். சரிங்களா?
பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் அறநூல்கள் அல்லது நீதி நூல்கள் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நீதி நூல் அறநூல்னாலும் ஒன்று தான், நீதி நூல்னாலும் ஒன்று தான், பதினொன்று. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் அகநூல் எவ்வளவு? அகநூல் எவ்வளவு? ஆறு. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் புறநூல்கள் எத்தனை? புறநூல்கள் வந்து ஒன்று, அகநூல் ஆறு, புறநூல் ஒன்று. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் புறநூல் எது அப்படின்னு வந்து கேட்டுக்கிறாங்க. களவழி நாற்பது தான் புறநூல். திருக்குறளின் சிறப்புரைக்கும் நூலுக்கு என்ன பெயர்? திருவள்ளுவர் மாலை. திருக்குறளுக்கு உரை வகுத்தோர் எத்தனை பேர்? பதின்மர். சரிங்களா? அடுத்தது திருக்குறள் உரைகளுள் சிறந்து விளங்குவது யாருடைய உரை? பரிமேலழகருடைய உரை தான் மிக முக்கியமான ஒரு வினா. ஏற்கனவே தேர்வுகளில் கேட்கப்பட்ட வினாக்கள் பரிமேலழகருடைய உரை. சரிங்களா? திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் திருக்குறளை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? லத்தீன் மொழியில். சரிங்களா? அடுத்தது திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? ஜியு போப்பு, வாவேசு ஐயர். இப்போ வந்து சாதி பெயர்களை வந்து நீக்கிறதா செய்திகள் வந்திருக்கு. வாவேஸ் வாவேசு ஐயர் என்பதை ஐயர் என்பதை எடுத்துட்டாங்க. சரிங்களா? தீட்சிதர் ராஜாஜி. திருக்குறள் எந்தெந்த அயல் மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? லத்தீன், பிரெஞ்சு, ஜெர்மனி, ஆங்கிலம். சரிங்களா? திருக்குறள் எந்த யாப்பு பாவகையில் இயற்றப்பெற்றுள்ளது? குறள் வெண்பா. நாலடியாரின் ஆசிரியர் யார்? சமண முனிவர். நாலடியாருக்கு வழங்கும் வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நாலடி நானூறு, வேளாண் வேதம். மிக முக்கியமான வினா, வேளாண் வேதம் என்பது யாதுன்னு கேட்டிருக்கிறாங்க. நாலடியாரில் மொத்தம் எத்தனை பாடல்கள் அமைந்துள்ளன? நானூறு. நன்றி நண்பர்களே. ஒரு பதினைந்து வினாக்கள் தான். அடுத்தடுத்து வினாக்கள் அதிகப்படுத்திட்டு வரேன். நன்றி.